இந்த மாநிலத்தில் தமிழில் தீர்ப்பு சொன்னதால் குப்பை என்று சொன்ன தீர்ப்பே உங்களுக்கு தெரியுமா? ஒரு விஷயத்தை சொன்னார்கள். 1956இல் தமிழ் ஆட்சி மொழி சட்டம் நிறைவேற்றப்பட்டு 57 பிப்ரவரியில் நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதற்கு பிறகு தமிழ்நாட்டில் எல்லா இடங்களிலும் தமிழ்தான் ஆட்சி மொழி என்று வந்ததற்கு பிறகு அரசியலமைப்பு சட்டத்தின் கோபி ரவிக்குமார் சார் சொன்னதை போல் அரசியலமைப்பு சட்டத்தின் 345 பிரிவு 2 என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், அந்தந்த மாநிலங்களில் எந்த மொழி ஆட்சி மொழியாக இருக்கிறதோ அந்த மொழியை அவர்கள் அந்த மாநிலத்தில் உள்ள உயர்நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியாக அல்லது அலுவல் மொழியாக பயன்படுத்திக் கொள்ளுவதற்கு சட்டமன்றம் தீர்மானம் நிறைவேற்றி ஆளுநர் ஒப்புதல் அளிப்பதன் வழியில் அதை நிறைவேற்றிக் கொள்ளலாம். இன்றைக்கி நீங்கள் பேசுகிறப்ப சொன்னாங்க ஒருத்தர், அதில் சின்ன கரெக்ஷன் பேசுகிறப்ப ஆர்கியூ பண்ணாங்க. பாராளுமன்றத்தில் சட்டம் இல்லை, கான்ஸ்டியூஷன் சொல்லலை, நம்மளை சொல்லித்தான் ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. எப்படி எதுனா அதை இல்லை, உச்சநீதிமன்றம் பரிந்துரை தரணும்னு ஏமாத்துறாங்க. கடைசி அமைப்பு சட்டம் இதை சொல்லுது. அரசியலமைப்பு சட்டம் எப்போ நடைமுறைக்கு வருது? 1950 ஜனவரி 26 குடியரசு தினம். அதில் வந்த 18 நாளில் ஒரு மாநிலம் 345 பிரிவு 2 அடிப்படையில் ஆளுநரின் அறிக்கையின்படி தனது மாநிலத்தில் மாநில மொழி என்ற அடிப்படையில் இந்தி மொழியை அவர் உயர்நீதிமன்றத்தின் மொழியாக அறிவித்துக் கொண்டார்கள். 1951 50 பிப்ரவரி 14 ராஜஸ்தான் இந்தி மொழியாக அறிவித்துக் கொண்டது. 1969 உத்தரப்பிரதேசம் உயர்நீதிமன்றத்தில் நாங்கள் இந்தியை பயன்படுத்திக் கொள்கிறோம் என்று சொன்னது. 1971 மத்திய பிரதேசம், 72 பீகார் மாநில மொழி என்ற அடிப்படையில், அதுவரை ஆங்கிலம்தான் இருந்த உயர்நீதிமன்றத்தில் அந்தந்த மொழி என்ற அடிப்படையில் இந்தியை அவர்கள் உயர்நீதிமன்றங்களில் பயன்படுத்தி கொண்டார்கள். 2006ஆம் ஆண்டு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது சட்டமன்றத்தில் இங்கே பேசுகிற போது அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்களும் ஓட்டு போட்டுத்தான் தீர்மானம் என்று இவர்கள் சொன்னார்கள். இங்கே எதற்கு கட்சியை பேசுகிறீர்கள் என்று அவர்கள் சொன்னார்கள். அருமையாக இருந்தது. இருவருக்கும் நான் பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமையாக நீங்கள் எதிர்கொண்டீர்கள்.
கேள்வி கேட்டதை கூட அற்புதமாக எதிர்கொண்டீர்கள். அவர்கள் 2006 தமிழ்நாட்டில் எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் ஓட்டு போட்டு தீர்மானம் நிறைவேற்றி இன்றைக்கு வரையில் நமக்கு ஆட்சி மொழியாக நீதிமன்றத்தில், உயர் நீதிமன்றத்தில் தமிழ் வரவில்லை. ஆனால் சகோதரி உச்ச நீதிமன்றத்திலே வரும் என்ற நம்பிக்கையை சொன்னார். நம்புவோம். பைபிளில் ஒரு வசனம் உண்டு, நம்பிக்கை கொண்டவர்கள் பாக்கியவான்கள், நம்பியதை நம்பிக்கை கொண்டு வந்து சேர்க்கும் என்று. அந்த நம்பிக்கையை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கட்டும். எப்படி வருதுன்னா, 1965 உச்சநீதிமன்றத்திடம் கருத்து கேட்க வேண்டும் என்று நாடாளுமன்றத்தின் நிலைக்குழு ஒரு தீர்மானம் நிறைவேற்றுகிறது. அந்த அடிப்படையில் தான் இப்படி இழுத்து கொண்டிருக்கிறது. 2016 நாடாளுமன்றத்தின் நிலைக்குழுவே நாம் அவ்வாறு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லுகிறது. இங்கே ஒரு தகவல் உங்களுக்கு கூடுதல் தகவலாக சொல்லிக் கொள்கிறேன். நீங்கள் மாணவர்கள் வரலாறு தெரிந்தவருக்கு இருக்க வேண்டும் என்பதால் சொல்லுகிறேன். உச்ச நீதிமன்றத்தில் தமிழ் வேண்டும் என்று நாம் பேசுகிறோம், உயர் நீதிமன்றத்தில் தமிழ் வர வேண்டும் என்று 2006 போராடி கொண்டிருக்கிறோமே, இந்த மாநிலத்தில் தமிழில் தீர்ப்பு சொன்னதால் குப்பை என்று சொன்ன தீர்ப்பே உங்களுக்கு தெரியுமா? ராமாயி எதிர் முனியாண்டி என்ற வழக்கு, ராமநாதபுரம் உரிமையல் நீதிமன்றம், ராமநாதபுரம் உரிமையல் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு, ராமாயி எதிர் முனியாண்டி என்ற வழக்கு நடக்கிறது. சிவில் கேஸு, முன்சிப் கோர்ட்டில், சிவில் உரிமையல் நீதிமன்றத்தில். அந்த வழக்கில் தீர்ப்பை தமிழில் எழுதுகிறார் வாதிக்கு ஆதரவாக. தோற்ற பிரதிவாதிகள் அவர்கள் சார்பு நீதிமன்றத்தில் ஃபர்ஸ்ட் அப்பீல் இல்லை, முதல்நிலை ஃபஸ்ட்டு அப்பீல் பண்ணுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க? தீர்ப்பு தமிழில் இருக்கிறது, எனவே செல்லாது என்று சொல்கிறார். வேறு எந்த கிரவுண்ட்ஸும் இல்லை. சார்பு நீதி எங்கேயோ லண்டனில் நினச்சக்கூடாது. ராமநாதபுரம் சார்பு நீதிமன்றத்தில் நீதிபதி என்ன சொல்லுகிறார் என்றால், லார்டு டென்னிங்கெல்லாம் இல்லை, நம்மால் தான். அவர் சொல்கிறாரு, இந்த தீர்ப்பை திரும்ப, ஏன்னா நீங்கள் 1957 தமிழ்நாட்டில் தமிழ் ஆட்சி மொழி என்று சட்டம் நிறைவேற்றப்பட்டது என்று சொல்லுகிறோமே, நீதிமன்றத்தில் அந்த சார்பு நீதிபதி எழுதினார், இல்லை, தீர்ப்பை ஆங்கிலத்தில் எழுதுங்கள் என்று ரிமாண்ட் பேக் திருப்பி அனுப்பிச்சிட்டார். அதை எதிர்த்து வழக்கிலே வெற்றி பெற்ற வாதி உயர் நீதிமன்றத்திற்கு வழக்கு மேல்முறையீடு தாக்கல் செய்கிறார். அனுப்பியது தவறு என்று மாண்புமிகு சென்னை உயர் நீதிமன்றம் என்ன சொன்னது தெரியுமா? 1969 ஏற்பட்ட அரசியல் மாற்றங்களின் காரணமாக என்ன சொல்ல வர்றார் தெரியுதா?
65 மொழிப்போர், 67 அண்ணா ஆட்சி. 1969இல் அவர் எழுதுகிறார், அண்மையில் நடைபெற்ற அரசியல் மாற்றங்களின் நாள் உந்தப்பட்டு இந்த உரிமையியல் நீதிபதி தமிழில் தீர்ப்பு எழுதியிருக்கிறார். அடுத்த வார்த்தை முக்கியம். தமிழில் தீர்ப்பு எழுதியிருப்பதால் இது தீர்ப்பு அல்ல, காகித குப்பைக்கு சமமானது என்று எழுதுகிறார். காகித குப்பைக்கு சமமானது என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் தீர்ப்பு எழுதுகிறார். நாம் எந்த ஒன்றையும் சாதாரணமாக நமக்கு வந்துவிடவில்லை என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் இதை சொல்லுகிறேன். அதற்கு பிறகு 76இலிருந்து குற்றவியல் நீதிமன்றங்களில், 82இலிருந்து உரிமையியல் நீதிமன்றங்களிலும் தமிழில் வழக்காடு மொழி அல்லது அலுவல் மொழி என்று வந்து அண்மையிலே ஜஸ்டிஸ் ராமசுப்பிரமணியம் அவர்கள் தமிழில்தான் மாவட்ட நீதிபதி வரையில் தீர்ப்பளிக்க வேண்டும் என்று தீர்ப்பளித்ததற்கு பிறகு ஒரு சுற்றறிக்கையின் மூலமாக ஆங்கிலத்திலும் தீர்ப்பு எழுதலாம் என்று சொல்லி இப்போது மாவட்ட நீதிமன்றம் வரையில் இரண்டு மொழிகளும் இருக்கிறது என்கிற தகவலை உங்களுக்கு அறிவு தேடல் உள்ள குழந்தைகள் என்பதால் உங்களுக்கு நான் விட்டு விடுகிறேன்.